ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி Murungakkai sambar எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். தேவையான பொருட்கள்: நாலு Murungakkai எடுத்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு கப் துவரம் பருப்பு எடுத்துக்கோங்க. பத்து பல்லு பூண்டு, ஒரு நாலு வெங்காயம் நாலு பல்லு வெங்காயம் வந்து உளிச்சு வச்சுக்கோங்க. ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு கப் சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுக்கோங்க. கால் டீஸ்பூன் மஞ்சள்தூள் எடுத்துக்கோங்க. ஒரு ரெண்டு டீஸ்பூன் சாம்பார் பொடி, சின்னதாக ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு வந்து வடகம் எடுத்துக்கோங்க. எலுமிச்சை பழ அளவுக்கு புளி ஊற வச்சுக்கோங்க. மூணு தக்காளி பழம் எடுத்துக்கோங்க. ஜீரகம் ஒரு ஜீரக மிளகு ஒரு டீஸ்பூன், கடுகு ஒரு டீஸ்பூன், பெருங்காயத்தூள் வந்து கால் டீஸ்பூன் எடுத்துக்கலாம். தேவையான அளவு உப்பு. இப்போ குக்கரில் பருப்பு போட்டுக்கோங்க. தண்ணி வந்து தேவையான அளவு ஊற்றிக்கோங்க. சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய் இது போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. தக்காளி வந்து ஒரு தக்காளி மட்டும் அப்படி உடச்சி விட்டுக்கோங்க. ரெண்டாக கட் பண்ணி போட வேணாம், இப்படி சும்மா ரெண்டாக மட்டும் உடச்சி போட்டுக்கோங்க. தண்ணி இன்னும் கொஞ்சம் விட்டுக்கோங்க. இப்போது குக்கரை வந்து மூடி போட்டு ஒரு மூணு விசில் விடுங்க. பருப்பு வந்து ஒரு அடுப்பில் வச்சுருங்க. இன்னொரு அடுப்பில் வந்து Murungakkai வேக வைக்கலாம். இப்போ வானலில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு கட் பண்ண தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுக்கோங்க, போட்டுக்கோங்க. இப்போது தக்காளி சீக்கிரம் வதங்கினா கல் உப்பு இருக்கு இல்லைங்களா, அது சும்மா ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. தக்காளி நல்லா வதக்குங்க. தக்காளி நல்லா வதங்கின பிறகு கட் பண்ணி வச்சுருக்க Murungakkai போட்டுக்கோங்க. அடுத்து சாம்பார் பொடி போட்டுக்கோங்க. சாம்பார் பொடி போட்டு நல்லா கலக்கி விடுங்க. இந்த Murungakkai வந்து வேகிற அளவுக்கு வந்து தண்ணி விட்டுக்கோங்க. இப்போ வந்து Murungakkai வந்து நல்லா வேகட்டும். மூணு விசில் வந்துருச்சு. பருப்பு வெந்திருக்கான்னு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், பருப்பு நல்லா வெந்திருக்கு. இப்போ இதை வந்து மத்து வச்சு நல்லா கடைஞ்சிக்கோங்க. இந்த மாதிரி கடைஞ்சி வச்சுக்கோங்க. இப்போ Murungakkai வெந்திருக்கான்னு பார்க்கலாம். பாருங்கள், Murungakkai நல்லா வெந்துருச்சு. இப்போ கடைஞ்சி வச்சுருக்க பருப்பை வந்து இதில் ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றிக்கோங்க.
இப்போது க புளியை வந்து நல்லா கரைச்சி வச்சுக்கோங்க. புளி தண்ணி ஊற்றுங்க. நல்லா கொதிக்கட்டும். தேவையான அளவு வந்து உப்பு போட்டுக்கோங்க. நம்ம முன்ன வந்து தக்காளிக்கு மட்டும்தான் போட்டோம். இப்போ குழம்புக்கு எல்லாம் சேர்த்து போட்டுக்கோங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேகட்டும். சாம்பார் வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து குழம்பு தாளித்து விடலாம். உப்பு காரம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. நான் வந்து சாம்பார் பொடியிலே காரம் இருக்கனால மிளகாத்தூள் போடல, ஏன்னா ஆல்ரெடி பச்சை மிளகாய் போட்டிருக்கோம். உங்களுக்கு காரம் வேணும்னா மிளகாத்தூள் கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை இறக்கி வச்சிடலாம். இப்போ வானலில் எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் காஞ்சது பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க. கடுகு ஜீரகம் போட்டுக்கோங்க. வடகம் போட்டுக்கோங்க. கருவேப்பிலை போட்டுக்கோங்க. இப்போ இதை எடுத்து சாம்பாரில் ஊற்றிக்கோங்க. ரொம்ப டேஸ்டான Murungakkai sambar ரெடி ஆகிடுச்சு. இது சாப்பாட்டுக்கு மட்டும் இல்லை, இட்லி தோசைக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் இதே போல் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட கமெண்ட்ஸை எனக்கு சொல்லுங்கள்.